இன்றைக்கி பொங்கல் வச்சு சிறப்பான பூஜை செஞ்சாங்க. இன்றைக்கி ஒரு பொங்கல் இது. காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. அம்மனுக்கு சாத்தின புடவையில் ஏலம் விட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு மண்டலம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அடுத்து ஏலம் விட போகிறாங்களாம். கோயில் கட்டின வரவு செலவு கணக்கை வந்து நோட்டீஸ் போர்டில் போட்டிருந்தாங்க. வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, இருப்பு எவ்வளவுன்னு சொல்லி எல்லா மக்களும் பார்க்குற மாதிரி பார்வையாக வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே நல்ல விஷயங்க.
இந்த புள்ள போட ஒரு நிமிஷம், அந்த அரிசி போட்டுருச்சு.
தம்பி ராஜ்குமார் தக்காளி வியாபாரி. கோயிலில் என்ன விசேஷம் நடந்தாலும் முன்னாடி நின்று அந்த வேலையை எடுத்து சிறப்பாக செஞ்சு முடிப்பேன்.
போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம் நமபார்த்தே நவகல்பே சோபனே பிரமாணம் பத்மாதேத்ய பரமேஸ்வராத்ய புருஷோத்தம் அத்வேகாயத்து மேல பிள்ளையார் சுவாமி நாமதேத்யே சகலா பிரமணாமதேத்ய சங்கல்ப பிரவாணாமதேத்யே யஜமானாமதேத்யே சுந்தரபாண்டியன் நாமதேத்யே சும்மநட்சத்திரஸ்ய ஜங்கராசுவாமிஹ சுஜாநாமதேத்யே சுமநட்சத்திரஸ்ய சுபராசுவாமிஹ கிருபாகணிநாமதேத்யே சுமநட்சத்திரஸ்ய ஜங்கராசுவாமிஹ பேச்சி நாமதேத்யே சுமநட்சத்திரஸ்ய சுபராசுவாமிஹ நாமதேத்யே தேன்மாலா நாமதேத்யே சகலாபரணே
அமிர்தினி.
அமிர்தினி நாமேஹ.
செந்தில்ராஜன்.
செந்தில்ராஜ் நாமேஹ.
பிரசன்னா.
பிரசன்னா நாமேஹ.
தியா.
தியா நாமதேத்யே.
வெண்பா.
வெண்பா நாமேஹ.
ஆதிராஜன்.
ஆதிராஜன் நாமேஹ.
போதுமணி.
போதுமணி நாமதேத்யே. சரண் நாமேஹ.
வர்ஷினி.
அஸ்வினி நாமதேஹ.
உதயன்.
உதயன் நாமதேஹ.
ராஜ்குமார்.
ராஜ்குமார் நாமேஹ.
முருகேசன்.
முகேசன் நாமதேத்யே.
கர்ணன்.
கர்ணன் நாமேஹ. சகாபிரதேத்வம் சககுடும்பநாதேத்ய மேலப்பிள்ளையார் சுவாமி நாமதேவனாய மகா சங்கல்ப பிரணாதேத்ய மகா அச்சுதம் சமர்ப்பயாமி.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
ஓம் ஹரிஹர சுத ஆனந்த சித்தன் எங்கள் ஐயனையப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
முத்தாலம்மன் கோயிலையும் வந்து அபிஷேகம் பண்ணி எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. மனசு நிறைவாக இருக்குது. நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. சாமியோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.